உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற வழக்கு விசாரணை, நீதியரசர்கள் மதிப்பிற்குரிய சுரேஷ்குமார் அவர்கள் மற்றும் சவுந்தர் ஆகியோர் அடங்கிய அமர்வு மிக முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அடியேன் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு காலமாக முழு நேரமாக பத்திரிகை துறையில், செய்தித்துறையில் இருக்கேன். அதாவது குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பணியாற்றிய போது நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் செய்தி சேகரித்த அனுபவம் உண்டு. குறிப்பாக செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கில் இருபத்தாறு வழக்கிலும் சிறப்பு நீதிமன்றத்தில் நம்ம போய் அவற்றையெல்லாம் பார்த்தோம். டான்சி வழக்கெல்லாம் நேரில் பார்த்த அனுபவம்லாம் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது இன்று திருப்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கும் அந்த வள்ளலாருடைய பெருவெளித்தலத்தை காப்பதற்குமாக திரு சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகியோர் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த உச்சபட்ச முயற்சி, அது வந்து நம்ம இது புகழ்ச்சிக்காக சொல்வதல்ல, மிக முக்கியமான இந்த இந்த ஒரு இந்த உத்தரவு. முதல்ல நூற்றி ஆறு ஏக்கரில் எழுபத்தோரு ஏக்கர் நிலம் தான் இருக்குது, மீதி முப்பத்தி ஐந்து ஏக்கர் நிலம் எங்கே என்கிற கேள்வியை தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அந்த ஆவணங்களை எல்லாம் எடுக்க சொல்லி அது எங்கிருந்து அந்த டைவர்ஷன் ஆச்சு, அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலிருந்து அது பட்டா போட்டு விற்கப்பட்டது என்கிற அந்த வரலாற்றை எல்லாம் முழுவதுமாக இதில் தொடர்புடையவர்கள் அனைத்து பேருடைய முகவரிகளும் அவருடைய விவரங்கள் எல்லாம் நீதிமன்றத்தில் சேகரிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு வந்து மிக முக்கியமான காரணம் இந்த சிறப்பு அமர்வு தான். இது உண்மையிலேயே சொல்றேங்க, ஒரு முதலமைச்சரே நினைத்திருந்தாலும் கூட இந்த அளவுக்கு வந்து விவரங்களை எடுத்திருக்க முடியுமான்னு தெரியல. ஆக இந்த சிறப்பு அமர்வு அப்படிப்பட்ட மிக ஆழமான விவரங்களை எல்லாம் தோண்டி எடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அந்த இருந்து இன்று வரை அந்த இடம் எப்படியெல்லாம் அது சிதைந்து போயிருக்கிறது, அந்த நூற்றி ஆறு ஏக்கர் எப்படியெல்லாம் கைமாறி இருக்கிறது என்பதை வந்து முழு விவரத்தை எடுத்திருக்காங்க. இதையெல்லாம் எடுத்ததுக்கு பிறகு இது பற்றி ஆராய்வதற்காக அந்த இருபத்தி ஆறு பிளஸ் இருபத்தாறு கிட்டத்தட்ட அந்த முப்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை பொறுத்த வரைக்கும் அதில் எங்கே இருக்கு, என்ன விவரங்கள்லாம் கேட்பதற்காக அமைக்கப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான குழு அது வந்து மீண்டும் ஒரு ஒரு பத்தொன்பதாம் தேதி மற்றொரு அறிக்கையை சமர்ப்பிச்சது. என்னன்னா, தற்பொழுது பத்தொன்பதாம் தேதி அந்த பெருவெளித்தலத்தில் குடியிருக்கக்கூடியவர்களுடைய விவரங்களை எல்லாம் பட்டியலோடு கொண்டு வந்து அமர்வின் முன் சமர்ப்பித்தது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய குழு. அதில் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் தனிநபர்கள் ஒட்டுமொத்தமாக அந்த இடத்துல குடியிருக்காங்க. அவங்கள நிறைய பேர் எங்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க, எங்கிட்ட ஆவணங்கள் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு அதையும் வந்து நீதிமன்றத்தில் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் குழு சமர்ப்பிச்சிருக்கு. இதற்குத்தான் நீதியரசர்கள் வந்து மிக முக்கியமான ஒரு உத்தரவை அதில் இட்டிருக்காங்க. அந்த உத்தரவு என்னன்னு அப்படியே படிக்கிறேன். It is the definite case on the part of the temple authorities that these lands wherein this two sixty nine people have been in occupation are encroached lands. அதில் இனி என்னத்த ஆவணங்கள் இருந்தாலும் அது வந்து இது முழுவதுமே இந்த இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேருமே ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் நீதியரசர்கள். அதுக்கு அடுத்து சொல்றாங்க பாருங்க, even if they have been given patta or they have claimed title over the properties by producing any documents registered in registrar registrar office, even then such a claim cannot be sustained in the eye of the law in the view of ownership and the having been established clearly in the name of the temple right from eighteen eighty-five.
அதுக்கடுத்து மிக முக்கியமாக சொல்லியிருக்காங்க, இந்த இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் என்ன ஆவணங்களை வைத்திருந்தாலும் அவர்கள் ஆவணங்களை கொண்டு பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்திருந்தாலும் கூட சட்டத்தின் முன்பாக இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அதனுடைய அடிப்படையிலிருந்து பார்க்கும் பொழுது இது முழுக்க முழுக்க இது வந்து என்க்ரோச்மெண்ட், அதாவது ஆக்கிரமிப்பு தான், இது சட்டவிரோதம் தான் என்பதை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை தான் சொன்ன நான், மிக முக்கியமான ஒரு உத்தரவு இது. Therefore, it is the vehement contention of the learned special government pleader appearing for the H R M C department, the learned special government pleader appearing for the revenue department, as well as the learned, learned counsel for the petitioners that these properties belong to the temple have been in encroachment in the name of ownership or title should be immediately be retrieved from various individuals. எனவே அது வந்து இல்லீகல், சட்டவிரோதம், அது ஆக்கிரமிப்பு தான். என்ன ஆவணங்களை அவர்கள் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, சட்டத்தின் முன்பு அது தவறுதான். எனவே இந்த நிலங்கள் அனைத்துமே தனியாரிடமிருந்து உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று இந்த அரசு வழக்கறிஞர்கள் மற்றும் வருவாய்த்துறை வழக்கறிஞர்கள் ஆகியோர் தரப்புக்கு வந்து இந்த உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க நீதியரசர்கள். மேலும் இந்த இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேரையும் தற்பொழுது சுவோமோட்டோ என்று சொல்லி தாமே முன்வந்து எடுக்கக்கூடிய அடிப்படையில் இந்த சிறப்பு அமர்வு அவர்களை எல்லாம் இந்த வழக்கில் சேர்த்திருக்கிறது. எனவே மிக முக்கியமான இந்த தீர்ப்பு, நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல இவ்வளவு இந்த குறிப்பாக இடம் ஆக்கிரமிக்கப்பட்ட வள்ளல் பெருமானுடைய நிலத்திற்காக இவ்வளவு மிக உறுதியான சமரசமற்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது இந்த நீதிமன்ற அமர்வு. இது உண்மையிலேயே சன்மார்க்கத்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று, நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒன்று. இத்தகைய நிலை ஏற்பட்டிருக்கக்கூடாது, அதுதான் அடிப்படை. ஆனால் நமக்கு முன்பிருந்த முன்னோர்கள், அதே போல சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் ஒன்று ரெண்டு பேர் தான் தொடர்ந்து இதுக்காக ப குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த குரலெல்லாம் அம்பலத்தில் ஏறவில்லை. ஆனால் இன்று இந்த வழக்கினூடாக தற்பொழுது நீதிமன்றமே சிறப்பு அமர்வை இத்தகைய மாபெரும் நடவடிக்கைகளை எடுத்து வருவதுன்னு பார்க்கிறோம். எனவே முன்னோர்கள் செய்த பிழை, தவறு, அதை ஆக்கிரமிப்பை கண்டுகொள்ளாமல் விட்டார்கள், சன்மார்க்கத்தை ஒழுங்குபடுத்தாமல் விட்டார்கள் என்கிற அத்தனை குறையும் இருக்கிறது. ஆனால் தற்பொழுதுதான் அதற்கான காலதாமதம் கணிந்து கணிந்திருக்கிறதோ என்னவோ, இப்பொழுது நீதியரசர்களே முன்வந்து ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் மற்றும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருட்கடாட்சத்தினால் இத்தகைய நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று என்று பார்க்கிறோம். எனவே இது மிக முக்கியமான உத்தரவு. எனவே இந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் முழுவதுமாக மீட்டெடுக்கப்படும் என்கிற நம்பிக்கை முழு அளவில் நமக்கு இப்பொழுது வந்து நமக்கு இல்லை, ஒட்டுமொத்த சன்மார்க்க உலகத்திற்குமே வந்திருக்கிறது அப்படிங்கிறதா இந்த காணொலி மூலமாக நாம் தெரியப்படுத்த விரும்புவது. எனவே தற்பொழுது அவர்கள் என்ன ஆவணங்கள் வைத்திருந்தாலும் சரி, அது சட்டவிரோதம், அந்த இடத்தை அவர்களிடம் மீட்க வேண்டும் என்கிற இந்த உத்தரவு தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல வரலாற்று சிறப்பு வாய்ந்த உத்தரவு. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.